இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Guindy அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர் பாலாஜி மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன் மற்றும் பொன்னையன் கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர்.
பட்டப்பகலில் மருத்துவர் பாலாஜி கத்தி குத்து சம்பவம் நிகழ்ந்தேறி இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்திருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசு சட்டம் ஒழுங்கு சரிவு ஒரு கையாலாகத்தனத்தை காட்டுகிறது. ஒரு தமிழகத்தினுடைய தலைநகரில் சென்னையில் ஒரு மருத்துவர், அதுவும் புகழ்வாய்ந்த புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி, சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என்று ஒருவர் கத்தியால் குத்துகிறார் என்று சொன்னால் இது அடாத செயல், வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மக்கள் நல்வாழ்வுத்துறை தோற்று போயிருக்கிறது, இந்த தமிழக அரசு தோற்று போயிருக்கிறது என்பதுதான் இதிலிருந்து தெரிகிறது. ஆகவே இந்த கொலை, கொள்ளை, போதை நடமாட்டம் தமிழகத்திலே அதிக அளவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க தவறிய முதலமைச்சராக திரு மு.க. ஸ்டாலின் இருக்கிறார் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய குற்றச்சாட்டு. இல்லை, முறையாக கவனிக்கவில்லை என்று சொன்னால் முறையிட வேண்டும். அதை விடுத்து மருத்துவரையே கத்தி குத்துக்கு ஆளாக்குவது, உயிருக்கு அபாயத்தை ஏற்படுத்துவது என்பது ஒட்டுமொத்த மருத்துவர்களையே, மருத்துவ உலகத்தையே கேவலப்படுத்துவதைப் போல, கொச்சைப்படுத்துவதைப் போல ஆகிவிடுகிறது அல்லவா? இது அடாத செயல். இது போன்று தொடர்ந்தால் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் பிடிக்காத மருத்துவரை இவர் எங்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என்று சொல்வார்கள். ஆக புற்றுநோய் என்பது குணப்படுத்த முடியாத ஒரு நோயாக இருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் படிப்படியாக அந்த வலியிலிருந்து குறைக்க முடியும். இன்னும் பல்வேறுபட்ட நோய்களும் அப்படித்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட நோய்கள் எல்லாம் தீவிரமடைந்து முற்றிய நிலை அடைந்த பிறகுதான் அரசு மருத்துவமனைக்கே வருகிறார்கள். போதிய சிகிச்சை அளித்து பல்வேறு மருத்துவர்கள் இந்த சிறந்த சேவையாற்றி அந்த நோயை குணப்படுத்துகிறார்கள். இதை விடுத்து எங்களை சரியாக கவனிக்கவில்லை என்பதை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு அல்லது பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி கத்திக்குத்து நடத்துவது மருத்துவ உலகத்தையே கொச்சைப்படுத்துவதைப் போல, உண்மையாக சேவை செய்து கொண்டிருக்கிற மருத்துவர்களை அவமானப்படுத்துவதைப் போலத்தான் இருக்கிறது. ஆக இந்த ஆட்சியில் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். அதான் சட்டம் ஒழுங்கு சரிந்து விட்டது. 60,000 கொலைகள் நடந்திருக்கிறது 3 ஆண்டுகளில். போதை எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் கிடைக்கிறது. கல்லூரிக்கு அருகிலே கிடைக்கிறது, பள்ளிக்கூடத்துக்கு அருகிலே கிடைக்கிறது, இன்னும் பல்வேறு இடங்களில் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட நிலைகளிலெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதை தடுக்க தவறி இருக்கிறார் தமிழக முதலமைச்சர். தன்னுடைய மகனுக்கு துணை முதலமைச்சர் தருகிற, அவரை துணை முதலமைச்சர் ஆக்குவதில் காட்டுகிற அக்கறையை சட்டம் ஒழுங்கில் முதலமைச்சர் காட்ட தவறிவிட்டார்.
கத்தி குத்து, வெட்டுதல், கொலை செய்தல் போதைப்பொருள் மூலமாக இளைஞர்களை கெடுத்து கற்பழிப்புகள் நடப்பது, இது எல்லாம் திமுகவில் ஸ்டாலின் ஆட்சியில், உதயநிதி ஆட்சியில் ஒரு வரலாறாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை மக்கள் கண்டிக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திமுக எடப்பாடியார் தலைமையில் உள்ள இந்த இயக்கம் பல போராட்டங்களை செய்து வருகிறது, தொடர்ந்து செய்து வருகிறோம். இதற்கெல்லாம் ஒரு விடுதலை 2026 தேர்தலிலே எடப்பாடி முதலமைச்சராகிற போது நல்லது நடக்கும், நாடு செழிக்கும். தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு கருணாநிதி காட்டிய வழியிலே, ஸ்டாலின் தலைமையிலே, உதயநிதி ஸ்டாலின் உறுதுணையோடு தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு கற்பழிப்பாக இருக்கிறது. பெண்கள் கடத்தப்படுகிறார்கள், எங்கு பார்த்தாலும் போதைப்பொருள், எங்கே பார்த்தாலும் கள்ளச்சாராயம், இளைஞர்கள் அளவு கடந்த பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். கொலை, கொள்ளை, நில அபகரிப்பு நடந்து வருகிறது. ரோடுகளே போடாமல் போட்டுவிட்டதாக பொய்க்கணக்கு எழுதி கோடி கோடியாக 30,000 கோடிக்கு மேல் கொள்ளையடித்தார்கள். இதை நிதியமைச்சராக இருந்த அந்த தியாகராஜன் அவர்களே வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஊழல், ஒழுக்கக்கேடுகள், கொலைகள், கற்பழிப்புகள் நடக்கிற ஆட்சிதான், அத்தகைய சட்ட நிலைதான் தமிழ்நாட்டிலே நிலவுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.